Welcome to Jeni Crime Cuts. May 21, 2023, Karnataka. 45 வயசான ரவி அப்படிங்கிற நபர் தன்னோட பொண்ணு அர்ஷிதா கூட கோலார் தாலுகால இருக்கிற முஸ்குரு அப்படிங்கிற ஒரு அழகான கிராமத்துல வாழ்ந்துட்டு வராரு. இந்த நபர் தன்னோட பொண்ணு அர்ஷிதாவை கிருஷ்ணாபுரத்தை சேர்ந்த சுப்பிரமணி அப்படிங்கிற நபருக்கு மேரேஜ் பண்ணி வச்சிருக்காரு. சில மாசம் தன்னோட ஹஸ்பண்ட் வீட்டுல இருந்த அர்ஷிதா மே 21ஆம் தேதி தன்னோட சொந்த கிராமத்துக்கு கிளம்புறாங்க. இப்படி தன்னோட கிராமத்துக்கு கிளம்புன அந்த பொண்ணு நைட் ஆகியும் வீட்டுக்கு வராம இருந்திருக்காங்க. இதனால பதறி போன அர்ஷிதாவோட அப்பா தன்னோட பொண்ணை பல இடத்துல தேடினதுக்கு அப்புறம் நங்கலி போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. கம்ப்ளைண்ட் வாங்கின போலீஸ் காணாம போன அர்ஷிதாவை சாம்பலா மீட்டிருக்காங்க. தன்னோட தாய் வீட்டுக்கு கிளம்புன அந்த பொண்ணு எங்க போனாங்க? இப்படி சாம்பலா மீட்கிற அளவுக்கு மே 21ஆம் தேதி அர்ஷிதாவுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற சில பயங்கரமான கொடூர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 2023 மே 21ஆம் தேதி தன்னோட பேரண்ட்ஸ் வீட்டுக்கு கிளம்புன அர்ஷிதா அந்த நாள் ஃபுல்லா வீட்டுக்கே வராததுனால அடுத்த நாள் காலையில, அதாவது மே 22ஆம் தேதி அந்த பொண்ணோட அப்பா ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றாங்க. அந்த கம்ப்ளைண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க வீட்டு பொண்ணு அவளோட மாமியார் வீட்டுல இருந்து எங்களை பாக்குறதுக்காக நேத்து கிளம்பியிருக்கா. ஆனா இன்னும் வர அர்ஷிதா இந்த கிராமத்தையும் எங்களோட வீட்டையும் ரீச் பண்ணல. முடிஞ்ச வர எங்க வீட்டு பொண்ணை சீக்கிரம் கண்டுபிடிச்சு எங்க கிட்ட தாங்கன்னு சொல்லி அழுதுருக்காங்க. இதை கேட்ட போலீஸ் காணாம போன அர்ஷிதாவுக்கு கம்மியான வயசுதான் ஆகுது. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு தன்னோட ஹஸ்பண்ட் வீட்டுல இருந்து எங்க போயிருப்பாங்க? அர்ஷிதாவுக்கு யார் கூடயாவது அஃபேர் இருந்திருக்குமா? அப்படி அஃபேர் இருந்திருந்தா கண்டிப்பா அந்த பொண்ணு அந்த லவ்வர் கூட தான் எங்கேயாவது போயிருக்கணும்னு நினைக்கிறாங்க. இது எல்லாமே போலீஸோட வெறும் யூகம் மட்டும்தான். இந்த யூகம் உண்மையா அல்லது பொய்யான்னு கன்ஃபார்ம் பண்றதுக்காக அர்ஷிதாவை பத்தி அந்த கிராமத்துல உள்ள எல்லார்கிட்டையும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த விசாரணையில அந்த பொண்ணுக்கு அதே கிராமத்தை சேர்ந்த ஒரு நபர் கூட அஃபேர் இருந்த விஷயம் தெரிய வருது. சோ உடனடியா அர்ஷிதாவோட கள்ளக்காதலனை கஸ்டடியில எடுத்த போலீஸ் அந்த நபரோட செல்போனை வாங்கி பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த நபர் அர்ஷிதா கூட அடிக்கடி பேசி இருக்கிற விஷயம் தெரிய வருது. அதாவது அந்த நபரோட கால் ஹிஸ்டரியில ஃபுல்லா அர்ஷிதாவோட பேர் தான் இருந்திருக்கு. அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி பேசியிருக்காங்க. வெறும் கால் ஹிஸ்டரியில உள்ள டீடைல்ஸை மட்டும் வச்சு அந்த பொண்ணோட கள்ளக்காதலன் தான் அந்த பொண்ணை ஏதோ பண்ணிருக்கணும்னு கன்ஃபார்ம் பண்ண முடியாது. சோ போலீஸ் அந்த நபரை தனி ரூம்ல வச்சு விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிச்சிருக்காங்க.
போலீஸ் என்னதான் அடி வெளுத்து எடுத்தாலும் அந்த நபர் ஒரே ஒரு விஷயத்த மட்டும்தான் சொல்லிட்டே இருந்திருக்கான். நான் அர்ஷிதாவை எதுவும் பண்ணல, அவ இப்ப எங்க இருக்கான்னு எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லியிருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேல இவங்கிட்ட இருந்து எந்த ஒரு உண்மையையும் வர வைக்க முடியாம திணறிட்டு இருந்த போலீஸ் ஃபைனலா கஸ்டடியில எடுத்த அந்த நபரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த நபர்கிட்ட விசாரிச்சு போலீஸோட டைம் தான் வேஸ்ட் ஆகிருக்கு. இப்படியே 2 நாட்கள் கடந்து போகுது. இந்த 2 நாட்களா அர்ஷிதாவை பத்தி போலீஸ்க்கு ஒரு சின்ன துப்பு கூட கிடைக்கல. சோ அடுத்தபடியா அர்ஷிதாவோட ஹஸ்பண்ட் கிட்ட தொடர்ந்து சில கேள்விகளை கேட்கிறாங்க. அதாவது உங்களுக்கும் உங்க ஒய்ஃபுக்கும் இடையில ஏதாவது பிரச்சனை இருந்ததா, காணாம போன உங்க ஒய்ஃப் எங்க போயிருப்பாங்க அப்படிங்கிற ஐடியா ஏதாவது இருக்குதான்னு கேக்குறாங்க. இந்த கேள்விக்கு சுப்பிரமணி என்ன சொல்றாங்கன்னா, எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் இடையில அடிக்கடி பிரச்சனை வர்றது உண்மைதான், ஆனா நான் இதுவரை அவளை ஒரு அடி கூட அடிச்சது கிடையாது, அவ எங்க போயிருப்பா அப்படிங்கிற எந்த ஒரு ஐடியாவும் எனக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பல பேர்கிட்ட விசாரிச்சும் எந்த ஒரு தகவலும் கிடைக்காததுனால காணாம போன அர்ஷிதாவை யாராவது கடத்திட்டு போய் ஏதாவது பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற கோணத்துல போலீஸ் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த விசாரணையோட முடிவும் போலீஸ்க்கு ஏமாற்றத்தை தான் கொடுத்திருக்கு. இப்படி போலீஸ் எடுத்து வச்ச ஒவ்வொரு முயற்சியும் தோல்வியை தந்ததுனால இந்த கேஸ அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகலான்னு தெரியாம போலீஸ் தவிச்சிருக்காங்க. இந்த கேஸ்ல ஒரு சின்ன க்ளூ கிடைக்காதா, அப்படி ஒரு சின்ன க்ளூ கிடைச்சா கூட காணாம போன அர்ஷிதாவை சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலான்னு நினைச்சு ஒவ்வொரு நாளும் காத்துட்டு இருந்திருக்காங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் கடந்து போய் வாரங்களாகிருக்கு. அந்த வாரங்கள் மாசங்களாகிருக்கு. இப்போ அர்ஷிதா காணாம போய் பல மாசமாகியும் அந்த பொண்ணு எங்க இருக்காங்க, உயிரோட இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற எந்த ஒரு சின்ன டீட்டெயிலும் இல்ல. சோ போலீஸும் இந்த கேஸை மேற்கொண்டு விசாரிக்காம அப்படியே விட்டிருந்திருக்காங்க. சரியா 7 மாசத்துக்கு அப்புறம், அதாவது 2023 டிசம்பர் 21ஆம் தேதியில இருந்து இந்த கேஸ்ல ஒரு புது திருப்பம் வரப்போகுதுன்னு யாரும் நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. எஸ், இந்த கேஸ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் கில்லரையே கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வந்திருக்கு. சரியா சொல்லணும்னா டிசம்பர் 21ஆம் தேதி எஸ்பி ஆபீஸ்க்கு ஒரு ரகசிய தகவல் கிடைச்சிருக்கு. அதாவது எஸ்பி ஆபீஸ்க்கு அடையாளம் தெரியாத ஒரு மர்ம நபர் ஒரு லெட்டர் அனுப்பியிருக்காங்க. அந்த லெட்டர்ல உள்ள விஷயத்தை வாசிச்சு பார்த்த போலீஸ்க்கு அதிர்ச்சியும் சந்தோஷமும் ஒரே நேரத்துல வந்திருக்கு. இந்த சந்தோஷத்துக்கு காரணம் 7 மாசத்துக்கு அப்புறம் இந்த கேஸ சால்வ் பண்ண போறோம் அப்படிங்கிறது தான். அதிர்ச்சிக்கு காரணம் அடையாளம் தெரியாத நபர் அனுப்புன அந்த லெட்டர் தான். அப்படி அந்த லெட்டர்ல என்ன இருந்ததுன்னா, அர்ஷிதா காணாம போன அன்னைக்கு ரவியோட பண்ணை நிலத்துல, அதாவது அர்ஷிதா அப்பாவோட நிலத்துல திடீர்னு தீ எரிஞ்சிட்டு இருந்தது. எனக்கு என்னமோ அந்த பொண்ணோட அப்பா மேலதான் சந்தேகம் இருக்குது. அந்த நபர் தான் அர்ஷிதாவை ஏதோ பண்ணிருக்கணும். சோ உங்களோட விசாரணையை தீவிரப்படுத்தி உண்மையை சீக்கிரம் கண்டுபிடிங்கன்னு எழுதி அனுப்பியிருக்காங்க.
அந்த லெட்டர்ல பேர் இல்லாததுனால யார் அனுப்புனாங்கன்னு தெரியல. இருந்தாலும் போலீஸ்க்கு இப்ப கிடைச்ச ஒரே ஒரு மெயின் க்ளூ அந்த லெட்டர் தான். பல நாள் தேடினதுக்கு அப்புறம் காணாம போன ஒரு பொருள் கிடைச்சா எப்படி சந்தோஷப்படுவோமோ அதே சந்தோஷத்தோட ரவிய பார்க்க போலீஸ் அந்த நபரோட வீட்டுக்கு கிளம்புறாங்க. இப்போ அந்த வீட்டுல இருந்த ரவிய கஸ்டடியில எடுத்த போலீஸ்க்கு யாரும் நினைச்சு கூட பார்க்காத சில பயங்கரமான விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கேளுங்க. காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற அர்ச்சிதா தன்னோட ரிலேட்டிவ் பையனை 2 வருஷமா லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த காதல் விஷயம் அந்த கிராம மக்கள் மூலமா அர்ச்சிதாவோட அப்பா ரவிக்கு தெரிய வந்திருக்கு. இப்போ அந்த பொண்ணோட அப்பா தன்னோட மகளை கண்டிக்கிறாங்க. என்னதான் ரவி அர்ச்சிதாவை கண்டிச்சாலும் அர்ச்சிதா தன்னோட லவ்வர் கூட பேசுறத ஸ்டாப் பண்ணல. இவங்க 2 பேரும் அடிக்கடி செல்போன்ல பேசி அவங்களோட காதலை வளர்த்தது மட்டும் இல்லாம யாருக்கும் தெரியாம பல தடவை மீட் பண்றத வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. ஆனா அர்ச்சிதாவோட அப்பாவுக்கு தன்னோட மகளோட இந்த காதல் சுத்தமா பிடிக்கல. சோ காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற தன்னோட மகளுக்கு சீக்கிரம் மேரேஜ் பண்ணி வச்சாதான் இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வரும்னு நினைச்சு அவசர அவசரமா மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அர்ச்சிதா என்ன சொல்றாங்கன்னா, நான் மேற்கொண்டு படிக்கணும், அதனால எனக்கு இப்பவே மேரேஜ் வேணான்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் கடைசியா கிருஷ்ணாபுரத்தை சேர்ந்த சுப்பிரமணி அப்படிங்கிற நபருக்கு அர்ச்சிதாவை மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த மேரேஜ்ல அந்த பொண்ணுக்கு துளி அளவு கூட விருப்பம் இல்ல. ஆனாலும் கட்டாயப்படுத்தி இந்த மேரேஜை நடத்தி இருக்காங்க. இதுல ஒரு கொடுமையான விஷயம் என்னன்னா, 17 வயசான அர்ச்சிதாவுக்கு 35 to 40 வயசு மதிக்கத்தக்க சுப்பிரமணி அப்படிங்கிற நபரை மேரேஜ் பண்ணி வச்சதுதான். இப்போ தன்னோட புகுந்த வீட்டுக்கு போன அர்ச்சிதா சுப்பிரமணிய பார்த்து வெறுக்க ஆரம்பிக்கிறா. சொல்ல போனா அந்த நபரை தாங்கிட்ட நெருங்க விடாம இருந்திருக்கா. அதாவது இவங்க 2 பேருக்கும் இடையில ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள இருக்கிற எந்த ஒரு உறவும் இல்லாம இருந்திருக்கு. சுப்பிரமணியும் பல நாட்களா வெயிட் பண்ணிட்டு இருந்த இந்த டைம்ல அர்ச்சிதாவோட ஆக்டிவிட்டிஸ்ல சில சேஞ்சஸ் இருக்கிறத கவனிக்க ஆரம்பிக்கிறாரு. அதாவது அந்த பொண்ணு அடிக்கடி தன்னோட வீட்டுல தனியா உட்காந்து யாரோ ஒருத்தர்கிட்ட மணிக்கணக்கா செல்போன்ல பேசிட்டே இருந்திருக்கா. கடைசியா தன்னோட ஒய்ஃப் அர்ச்சிதாவுக்கு ஒரு நபர் கூட பழக்கம் இருக்கிற விஷயம் சுப்பிரமணிக்கு தெரிய வந்திருக்கு. இப்படி அர்ச்சிதா போன்ல பேசுற அந்த நபர் வேற யாரும் இல்ல, அர்ச்சிதா லவ் பண்ற அந்த பையன் தான். நான் ஆல்ரெடி இந்த பொண்ணோட மிஸ்ஸிங் கேஸ்ல போலீஸ் ஒரு நபரை கஸ்டடியில எடுத்து விசாரிச்சாங்கன்னு சொல்லியிருப்பேன். அதுவும் இதே நபர் தான். இப்போ நாளாக நாளாக அர்ச்சிதா எந்த ஒரு பயமும் இல்லாம தன்னோட ஹஸ்பண்ட் வீட்டுல இருக்கும் போதே தன்னோட எக்ஸ் லவருக்கு கால் பண்ணி பேசி தொடர்புல இருந்திருக்கா. இதை பார்த்து கடுப்பான சுப்பிரமணி தன்னோட மாமனாருக்கு கால் பண்ணி எந்த ஒரு காரணத்தையும் சொல்லாம வீட்டுக்கு மட்டும் வர சொல்லியிருக்காங்க. எதுக்காக திடீர்னு தன்னோட மருமகன் வீட்டுக்கு கூப்பிட்டாங்கன்னு தெரியாம மனசுல ஒருவித பதற்றத்தோட கிருஷ்ணாபுரத்துக்கு கிளம்பியிருக்காரு. இப்போ அங்க வந்து தன்னோட மாமனார் கிட்ட சுப்பிரமணி என்ன சொல்றாங்கன்னா, உங்க பொண்ணு மேரேஜ் ஆன அன்னையில இருந்து என் கூட இன்னும் வர சேர்ந்து வாழல, அவ வேற யார் கூடயோ செல்போன்ல மணிக்கணக்கா பேசிட்டு இருக்கா. இப்படி வேற ஒருத்தன் கூட பழகிட்டு இருக்கிற பொண்ண எதுக்காக எனக்கு மேரேஜ் பண்ணி வச்சீங்க?
இதனால என்னோட லைஃப் தான் ஸ்பாயிலா போச்சு. இனிமேலும் உங்க வீட்டு பொண்ணு இந்த வீட்டுல இருக்க கூடாது. ஒண்ணு உங்க வீட்டு பொண்ணை திருந்த சொல்லுங்க, இல்லனா உங்க கூடவே வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டதும் ரவிக்கு தலைக்கு மேல கோவம் வந்திருக்கு. கோவத்துல அங்க இருந்து கிளம்புன ரவி தன்னோட மகளுக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லியிருக்காரு. இதை கேட்ட அர்ச்சிதா சுப்பிரமணி கிட்ட இருந்து தப்பிக்க போறோம்னு ரொம்பவே சந்தோஷமா தன்னோட வீட்டுக்கு கிளம்பியிருக்கா. இப்போ அந்த பொண்ணு அந்த கிராமத்தை ரீச் பண்றதுக்கு முன்னாடியே ரவி தன்னோட மகளை ஒதுக்குப்புறமா இருக்கிற தன்னோட பண்ண நிலத்துக்கு கூட்டிட்டு போயிருக்கான். இப்படி ரவி அர்ச்சிதாவை பண்ணை நிலத்துக்கு கூட்டிட்டு போனதை யாரும் பார்க்காம இருந்திருக்காங்க. இந்த டைம்ல பண்ணை நிலத்துல இருந்த அர்ச்சிதா கிட்ட ரவி சில விஷயங்களை சொல்றாங்க. இனிமேலும் நீ உன்னோட எக்ஸ் லவ்வர் கூட பேசக்கூடாது, உனக்கு இப்போ மேரேஜ் ஆகிருச்சு, இனியும் அவன் கூட பேசி பழகிட்டு இருந்தா இந்த ஊர் மக்கள் எல்லாரும் நம்ம குடும்பத்தை கேவலமா பாக்குறது மட்டும் இல்லாம கேவலமா பேசவும் ஆரம்பிப்பாங்க. கூடவே இது நம்ம குடும்பத்துக்கு மிக பெரிய அவமானம், நம்ம குடும்பத்துக்குன்னு இருக்கிற ஒரு நல்ல பேரும் இதனால கெட்டு போயிரும். சோ மரியாதையா உன் காதல மறந்துட்டு உன்னோட ஹஸ்பண்ட் சுப்பிரமணி கூட சேர்ந்து வாழு, அதுதான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லதுன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிருக்காரு. ஆனா தன்னோட அப்பா சொல்ற எந்த ஒரு விஷயத்தையும் காது கொடுத்து கேட்காம தனக்கு தன்னோட எக்ஸ் லவர் தான் முக்கியம்னு சொல்லிட்டே இருந்ததுனால அப்பா பொண்ணு இவங்க ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வந்திருக்கு. இந்த வாக்குவாதத்துல பயங்கர கோவமான ரவி பக்கத்துல இருந்த மரக்கட்டையை எடுத்து அர்ச்சிதாவோட தலையில நான் ஸ்டாப்பா அடிச்சுட்டே இருந்திருக்காரு. இப்போ அந்த பொண்ணோட தலையில இருந்து ரத்தம் வந்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த பொண்ணு அதே இடத்துல இறந்து போயிட்டாங்க. இதுக்கப்புறமா அந்த இறந்த உடலை யாருக்கும் தெரியாம எப்படி டிஸ்போஸ் பண்ணலான்னு நினைச்ச ரவி அங்க இருந்த குப்பைக்குள்ள அர்ச்சிதாவோட இறந்த உடலை போட்டு குப்பையோட குப்பையா எரிச்சிருக்காங்க. இந்த நபர் பல தடவை குப்பையை எரிக்கிறது வழக்கமா இருந்ததுனால யாருக்கும் சந்தேகம் வரல. இப்போ அர்ச்சிதாவோட உடம்பு ஃபுல்லா எரிஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த நாள் காலையில, அதாவது 2023 மே 22ஆம் தேதி எதுவும் தெரியாத மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்காரு. ஃபைனலா ரவி தான் கில்லர்னு கன்ஃபார்ம் பண்ணினதுக்கு அப்புறம் அந்த பண்ணை நிலத்துக்கு போன போலீஸ் அர்ச்சிதாவை எந்த இடத்துல எரிச்சாங்களோ அதே இடத்துல இருந்து அந்த பொண்ணை சாம்பலா மீட்டிருக்காங்க. இந்த பயங்கர கொலைய பண்ணின ரவிய 2023 டிசம்பர் 26ஆம் தேதி அரெஸ்ட் பண்ணின போலீஸ் கோர்ட்ல ஆஜர்படுத்தி ஜெயில அடைச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அர்ச்சிதாவுக்கு 17 வயசா இருக்கும் போதே, அதாவது அர்ச்சிதா மைனரா இருக்கும் போதே மேரேஜ் பண்ணி வச்சதுனால குழந்தை திருமண வழக்குல இந்த நபர் மேல கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. இன்னும் வர இந்த கேஸோட விசாரணை கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்குது. தன்னோட பொண்ணு வேறொரு நபரை காதலிக்கிறான்னு தெரிஞ்சும் இன்னொரு நபரை, அதுவும் வயசான நபரை மேரேஜ் பண்ணி வச்சது மிகப்பெரிய தப்பு. உங்க வீட்டு பொண்ணுக்கு நீங்க பாக்குற மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயத்த கேட்டு கன்ஃபார்ம் பண்ணினதுக்கு அப்புறம் மேரேஜ் பண்ணி வைங்க.
ஏன்னா காலம் ஃபுல்லா வாழ போறது உங்க வீட்டு பொண்ணுதான். சோ மேரேஜ் விஷயத்துல பேரண்ட்ஸ் எல்லாரும் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க. கட்டாய கல்யாணம் பண்ணி வைக்கிறனால எந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கேஸ்ல வர்ற அர்ச்சிதா மற்றும் அர்ச்சிதாவோட அப்பா ரவி இவங்களோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கோட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.